இதை நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் கோரியிருக்கிறார்கள். யாரெல்லாம் தன்னார்வலராக வரணுமோ அவங்களாம் வரலாம்ப்பா, வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, மக்களுக்கான உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளை பதினோரு மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ தேவையில்லாமல் யாரும் வெளியில் போகாதீங்க. தயவு செஞ்சு ஈரமாக இருக்கக்கூடிய கைகளை வைத்து இல்லாட்டி மின்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாக்களில் போவது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மின்சார துண்டிப்பு எங்கேயாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து விட்டு உங்களுடைய அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. நிறைய அந்த மரத்துக்கு கீழெல்லாம் போய் நிற்கிற வேலை அதெல்லாம் வேணாம். பெரிய அளவில் சடார்னி தண்ணி வரக்கூடிய இடங்களில் நீங்கள் நிற்பதோ உங்களுடைய குழந்தைகளை அனுப்பதோ இது எதுவுமே இருக்க வேண்டாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மழை காலங்களில் வெளியில் போகிறது அப்படிங்கிறத நிப்பாட்டிக்கோங்க. தயவு செஞ்சு மொபைல் ஃபோன் சார்ஜ் போட வேண்டிய நேரத்தில் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி சார்ஜை கம்மி பண்ணி வச்சுக்கிடாதீங்க.